வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் யுஏஇ போயிருக்காரு. அபுதாபியில் இண்டிபெண்டன்ஸ் டே, நம்ம நாட்டுடைய சுதந்திர தினம் அங்கே கொண்டாடப்பட்டிருக்கு. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் ஒன்றாக சேர்ந்து இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதற்கு சிறப்பு விருந்தினராக அண்ணாமலையை கூப்பிட்டிருந்தாங்க. அதில் பங்கு பெறுவதற்காக அண்ணாமலை துபாய் போயிருந்தார். அப்படியே அபுதாபியில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ஹிந்து கோவிலுக்கு போய் தரிசனம் மேற்கொண்டிருக்காரு. அந்த புகைப்படத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். துபாயில் அண்ணாமலைக்கு எவ்வளவு வரவேற்பு தெரியுமா? கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற ஃபேமஸான இந்த வார்த்தைக்கு அண்ணாமலை வந்து உயிர் கொடுக்கிறாரு. எங்க போனாலும் அவருக்கு வரவேற்பு. துபாயில் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ல கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் பல ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்காரு. உதாரணத்துக்கு இந்தியன் பீப்புள்ஸ் ஃபாரம் இருக்காங்களே, அதில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவுன்சில் மற்றும் கர்நாடகா கவுன்சில் சேர்ந்து மீட் அண்ட் கிரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை தான் கூப்பிட்டுருக்காங்க. அண்ணாமலைக்கு அண்ணாமலை மாதிரியே ஒரு போர்டு மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்கங்க. அப்படியே அச்சசலா அண்ணாமலை இங்கே நிற்கிற மாதிரியே இருக்கு. அதனால துபாயில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்லாம் வேற லெவல் பண்ணியிருக்காங்க அண்ணாமலையை welcome பண்றதுக்காக. இதில் முக்கியமாக அங்கே போய் ஒரு பிரில்லியன்ட் ஸ்பீச் கொடுத்திருக்காரு அண்ணாமலை. அதோடு மட்டும் இல்லாமல் இந்தியன் பீப்புள்ஸ் ஃபாரம் ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய பிஸ்னஸ் அண்ட் ப்ரொஃபஷனல் கவுன்சில், நான் முன்னாடி சொன்னது தமிழ்நாடு அண்ட் கர்நாடகா கவுன்சில் சொன்னேன். இப்போ இன்னொரு ஒரு நிகழ்ச்சி பிஸ்னஸ் அண்ட் ப்ரொஃபஷனல் கவுன்சில் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி. தலைப்பு என்ன அப்படின்னா building Bharat the role of ethical leadership in a Viksit nation அப்படிங்கிற தலைப்பில் அண்ணாமலை ஸ்பீச் கொடுத்துருக்காரு. டெக்னிக்கலாகவும் சரி, நான் டெக்னிக்கலாகவும் சரி, எந்த டாப்பிக்கை பேச கொடுத்தாலும் சர்வ சாதாரணமாக அது இந்தியாக்குள்ளே இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு வெளியில் இருந்தாலும் சரி, போய் பேசக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக அண்ணாமலை இருக்கார். எந்த அரசியல் கட்சி தலைவராவது தமிழகத்தில் அண்ணாமலை மாதிரி எந்த டாபிக் கொடுத்தாலும் பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சேலஞ்சு விடுறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஆவின் பால் பாக்கெட் இருக்குல்ல, ஆவின் பால் பாக்கெட்டில் Christmas, new year, Ramzan, Pongal, Deepavali, Republic Day, Independence Day, National Milk Day இந்த தினங்களில் வாழ்த்து போட்டு பால் பாக்கெட்டில் பிரிண்ட் ஆகி அது மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது நடைமுறையில் இருந்துச்சு. ஆனால் பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ, சுதந்திர தினம் அப்போ ஆவின் பால் பாக்கெட்டில் வாழ்த்து செய்தி அச்சிடப்படுவதில்லையே ஏன் அப்படின்னு இப்போ பொதுமக்களும் சரி பாஜகவினரும் சரி கேள்விகள் எழுப்புறாங்க. போன வருஷம் சுதந்திர தினம் அப்போ பால் பாக்கெட்டில் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே இல்லை இண்டிபெண்டன்ஸ் டே விஷஸ் அப்படின்னு எதுவுமே குறிப்பிடப்படலை. அப்போ அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறுனுச்சு, பல டிபேட் உருவானுச்சு. அந்த டிபேட்டுக்கு அப்புறமும் இந்த இண்டிபெண்டன்ஸ் டேலையாவது ஆவின்னு விஷ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அப்பையும் ஆவின் பால் பாக்கெட்டில் சுதந்திர தின வாழ்த்துக்கள் இல்லையே அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. இது தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், ராமதாஸ் அவர்கள் தலைமையில் பாமக பொதுக்குழு இன்னைக்கு கூடியிருக்கு.
அப்போ சில நாட்களுக்கு முன்பாக அன்புமணி அவர்கள் தலைமையில் பொதுக்குழு கூடுனுச்சு, அது என்ன அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இப்போ பாமக யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? அன்புமணி அவர்கள் கண்ட்ரோலில் இருக்கா, ராமதாஸ் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குங்க. அதனால நம்ம அன்புமணி அவர்களுடைய டீமு ராமதாஸ் அவர்களுடைய டீம்னே சொல்லலாம். ஏன்னா பாமக யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறதே பெரிய சஸ்பென்ஸாக இருக்குது. அந்த கேள்விக்கு இன்னும் விடை கிடைக்கல. அதாவது சில நாட்களுக்கு முன்பாக அன்புமணி அவர்கள் தலைமையில் ஒரு பொதுக்குழு கூட்டம் கூடுனுச்சு. அப்போது ராமதாஸ் அவர்களுக்கு சேர் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த சேரு காலியாகவே இருந்துச்சு. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து கலந்துக்கல. இப்போ ராமதாஸ் அவர்கள் தலைமையில் பாமக பொதுக்குழு அப்படின்னு சொல்லிட்டு கூடியிருக்கு. இதில் அன்புமணி அவர்கள் மீது சரமாரியாக குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. பதினாறு குற்றச்சாட்டுகள் அன்புமணி மீது முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு சில குற்றச்சாட்டுகளை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. என்னன்னா, ராமதாஸ் அவர்களுடைய அனுமதி இல்லாம பொதுக்குழுவை கூட்டியிருக்காரு அன்புமணி, முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, ராமதாஸ் அவர்களோட அனுமதி இல்லாம நடைப்பயணம் போகிறாரு அன்புமணி, அன்புமணியுடைய நடைப்பயணம் ஒரு கபட நாடகமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு நடந்த பொதுக்குழுவில். இது ரெண்டாவது. மூணாவது என்ன? மூணாவது, ராமதாஸ் அவர்களுடைய இருக்கைக்கு கீழே ஒட்டு கேட்பு கருவியை வந்து பொருத்திருக்காரு அன்புமணி அப்படிங்கிறது மூணாவது. நாலாவது, ராமதாஸ் அவர்கள் உருவாக்கிய தொலைக்காட்சியையும் தொலைக்காட்சி சேனலையும் அபகரிச்சிட்டாரு, பசுமை தாயகம் அப்படிங்கிற அமைப்பையும் அபகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பதினாறு குற்றச்சாட்டுகளை அன்புமணி மீது முன் வச்சிருக்காரு ராமதாஸ். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் ராமதாஸுக்கே அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கட்சியில தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் பேர் நம்ம பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு அன்புமணி அவர்கள் சொல்றாரு. இந்த பக்கத்து ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா, பொதுக்குழுவை கூட்டி சில தீர்மானங்களை நிறைவேற்றிக்கு இருக்காரு. இந்த பாதை எப்படி போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.